ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with பொங்கலவின். So இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறையிலிருந்து ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய ரெக்யூர்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மாத சம்பளம் 25,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. பணியிடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அப்டேட்டை பத்தி தாங்க பார்க்க போறோம். லாஸ்ட் அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா 23/2/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன் அண்ட் வெப்சைட்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் வெப்சைட். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாவே வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி வெப்சைட்டா வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்திலிருந்து எந்த வேலை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணாலும் இந்த வெப்சைட்ல தாங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். ஜஸ்ட் நீங்க வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நீலகிரியில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஜாப் அப்டேட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதன் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மாவட்டத்தாலும் சரி இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணலாம். ஜஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் வியூ வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அதுல வந்துடும். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா 9/2/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. என்ன போஸ்டிங் வந்து இங்க நீங்க அப்ளை பண்ணணும்னா செயற்பொறியாளர் போஸ்டிங் தான் நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 19,500 முதல் 71,900 வந்து சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. என்ன போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண போறீங்க பாத்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர் பணியிடத்துக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 23/2/2024 வரைக்கும் டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அதே மாதிரி ஓட்டுநர் உரிமம், அதாவது டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிரைவிங் ரிலேட்டட்ல வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஆவது வந்து பாத்தீங்கன்னா 3 வருடம் வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஆரோக்கியமும் கண் பார்வையும் கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மெயின் தகுதியை வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. 18 வயதிலிருந்து அப் டு 32 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வந்து நீங்க அப்டேட் பண்ணிட்டு நீங்க வந்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய நோட்டிபிகேஷன், அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு போஸ்டிங் நோட்டிபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா 12/2/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா 16/2/2024 அன்று உதகை அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாபெரும் தனியார் துறை வேலை முகாம் வந்து பாத்தீங்கன்னா நடத்தப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுல 100க்கும் மேற்பட்ட கம்பெனி வந்து கலந்துக்க போது 10,000 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா தேர்வு செய்யப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. 8ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, பட்டதாரி, பட்டப்படிப்பு படித்தவர்கள், தொழிற்படிப்பு அதாவது IIT முடிச்சவங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்க, டிகிரி டைரக்ட் டிகிரி ஹோல்டர் முடிச்சவங்க, இதோட ரிலேட்டட் வந்து நீங்க எது முடிச்சிருந்தாலும் வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான டைரக்ட் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா tnprivatejobs.tn.gov.in. இந்த வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு மற்ற டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம். போன் நம்பர் முதற்கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. அந்த போன் நம்பருக்கு நீங்க போன் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்க மெயில் பண்ணியும் கேட்டுக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ் ஃபேஸ்புக் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த செகண்ட் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா தனியாவே நம்ம ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ண போறோம். ஸோ அந்த வீடியோ நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் வந்து 2 நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ண போறோம். அது நீங்க உடனே தெரிஞ்சுக்கணுமா கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். So thank you friends, thank you so much, all the best for your career.